நாகை மாவட்டம் நாகூர் ஆண்டவர் தர்காவின் 467ஆம் ஆண்டு கந்தூரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்ள தமிழக ஆளுநர் RN ரவிக்கு நாகூர் தர்கா ஆதீனஸ்தர்கள் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்த தமிழக ஆளுநர் RN Ravi இன்று சாலை மார்க்கமாக காரில் நாகை வந்தார். அதனைத் தொடர்ந்து நாகூர் வருகை தந்த ஆளுநருக்கு பாரம்பரிய முறைப்படி வழக்கமாக தர்கா மணிமேடையில் அமர்ந்திருந்தபடி நகரா மேளதாளம் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆளுநர் RN ரவியை அலங்கார வாசலில் நாகூர் தர்கா ஆதீனஸ்தர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ், நாகை SP Harsingh ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் தர்காவினுள் சென்ற ஆளுநர் பெரியாண்டவர் சமாதியில் இஸ்லாமியர்களோடு சிறப்பு துவா ஓதப்பட்ட நிகழ்வில் பங்கேற்றார். பின்னர் தர்கா வாசலில் வைக்கப்பட்டுள்ள குறிப்பேட்டில் 467வது கந்தூரி திருவிழாவில் பங்கேற்றதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரது நல்வாழ்வுக்கும் எனது பிரார்த்தனைகள். புனிதரின் ஆசீர்வாதங்களை பெற்றதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். பாரதத்தின் கலாச்சாரத்தையும் உயரிய நெறிமுறைகளையும் பழமை வாய்ந்த இந்த தர்கா பிரதிபலிக்கிறது. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் என்று எழுதினார்.